ஆ, இந்த இரு அ, வணக்கம். இந்த எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆ, திருக்குறள் சில முக்கியமான செய்திகளை இப்ப நாம் பேசியிருக்கும் பொழுது தவத்தை பற்றி பேச கீழே தவத்தை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். எப்படி உழவு செய்ய வேண்டும், எப்படி காப்பு கட்ட வேண்டும், இதெல்லாம் சொல்லியிருக்காரு. ம், கடை கட்ட வேணும். நாலு தான். ஆ, உழுதல், ஆ, ஏரி விடுதல், அப்புறம் நீர் பாய்ச்சுதல், அப்புறம் வேலியிடுதல், காப்பு க வேலியிடுதல், காப்பு கட்டுதல், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். இதெல்லாம் இயற்கையில வந்து இருக்கிற ஒரு ஒழுங்குமுறை. அதை வந்து எதுக்காக செய்யணும், ஏன் செய்யணுங்கிறத அதை விவ- விவரமா சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் பின்னாடி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இதை காட்டில இன்னொரு வாழ்க்கை இருக்குதுங்கிறார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இது ரொம்ப முக்கியமானது. அதாவது உண்மையாலே வாழ்றவங்க உழுதுதான் வாழணும். மற்றவங்களாம் பிச்சை எடுத்து வாழ்றவன். தொழுதுனாவே பிச்சை எடுத்துன்னு அர்த்தம். தொழுகிறான் அப்படின்னாவே என்னத்தை வணங்குகிறான்னு அர்த்தம். தொழுதல்னா வணங்குதல், தொழுதல்னா பிச்சை எடுத்தல், தொழுதல்னா கீழே இறங்கி போறதுன்னு அர்த்தம். தொழுகிறான் பணிவா ஏமாத்துறது, இதெல்லாம் தொழுதல்ல பணிவு, ஏமாத்துதல், பிச்சை எடுத்தல் எல்லாமே இருக்கு. ஐயா அப்படிங்குபான். இந்த இடத்துல அவ்வளவு பயன்படுத்துறாரு. அதாவது இதை விட மே இதை விட மேலான நிலை இருக்குது. அது யாருக்குன்னா அந்த உணவு பழக்கத்தை விட்டுட்டு போறவனுக்கு தான் மேலான நிலை. ஆனா அடிப்படையில் அந்த கீழான நிலை இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த குழந்தைகளுக்கு தான் அந்த கீழான நிலை. ஏன்னா இதை யாரு காப்பாத்துறது? இதை எந்த யோகியும் சொல்லவே இல்லையே. இந்த யோகி யோகின்னு நம்ம யாரோ சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் விட்டுறலாம். இப்ப நேரா வர்றோம். இப்ப நம்ம நாம சு- நாம சுத்தப்படுத்திட்டா நம்ம கீழ இருக்கிற குழந்தைகளை சுத்தப்படுத்தணும்னா அவனுக்கு காய்கறி கொடுத்தாகணுமே. காய்கறி கொடுக்கல அந்த குழந்தை என்ன ஆகும்? இந்த விஷத்தை இழுக்க முடியாது. அது ப- அங்கதான் இயற்கை ஒரு சிக்கல் வைக்குது. நீ நீ தப்பிச்சு போக முடியாது, மற்றவங்களுக்கு நீங்க வாழ்ந்தாக வேண்டும். அப்ப அந்த குழந்தைகளுக்கு அந்த வெ- விஷத்தை உற்பத்தி, அது விஷத்தை முறிக்கிறதுக்கு கீரை தான் விஷத்தை முறிக்கும்.
சரிங்க.
கீரை தான் விஷத்தை முறிக்கும் அல்லது விஷத்தை எடுக்கும் அல்லது விஷத்தை நீக்கும். எவ்வளவு ஒரு நுட்பமா இருக்குது பாருங்களேன். விஷத்தை எடுக்கலைன்னா அது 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 கொண்டு போடும். அதுக்கு
சரிங்க.
விஷத்தை எடுக்கிறதுக்கு விஷத்தை எடுத்து எடுத்து பழகிட்டு அப்புறம் அது பாஞ்சு வயசுக்கு அப்புறம் அது தானாகவே மாறிக்கும். அது விஷம் இல்லாத உடலாக அது மாறிக்கும். விஷம் இல்லாத உடல் இயற்கை ஆற்றல உறிஞ்ச ஆரம்பிக்குது. அப்ப அது வண்ணத்து பூச்சி மாதிரி மாறிடுது. இதுதான் இதுதான் ரொம்ப நுட்பமா வெங்கடேசன் அந்த எடுத்து தொகுத்து எழுதுறாரு. இதெல்லாம் வந்து நுட்பமா பேசுறது. அதனாலதான் அர்னால்ட் எக்ரட் பண்ணி கூட உணவெல்லாம் இது மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டத்தை பத்தி யாரோ பேசிட்டு இருக்கிறாங்க. நான் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்க, நீங்க பார்க்கல. மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டத்தை பத்தி பேசுறாங்க. ஆனால் வெங்கடேசன் புத்தகத்தை எடுத்து பேசுற அளவுக்கு இன்னைக்கு யாருக்கும் தைரியம் இல்லை. மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டத்தை பத்தி அது நூத்தி இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி எழுதப்பட்ட புத்தகம் தான். அதை கூட யாரோ ரெண்டு பேரும் ஒரு ஒரு பெண் குரல் ஆண் குரல் பதிவு பண்ணி போடுறாங்க. நல்லா இருக்கு செய்தி, நான் படிச்சு பார்த்தேன், உங்களுக்கு கூட அனுப்பிச்சிருக்கேன், பார்க்கலாம். ஆனால் வெங்கடேசன் புத்தகத்தை விவாதம் பண்ணி ப- போடணும். அந்த தைரியம் யாருக்கும் பத்தாது. ஏன்னா வெங்கடேசன் புத்தகத்தை வந்து நீங்க படிக்கணும்னா நல்லா உள்வாங்கணும். கிட்டத்தட்ட ஏராளமான அது அர்னால்டு எக்ரட் வந்து தனிப்பட்ட ஒன்றை மட்டும்தான் பயன்படுத்துறாரு அவரு. அவர் ஒன்றை மட்டும் தான் பயன்படுத்துறாரு. பெரும்பாலும் அது அமெரிக்காவில் பின்பற்றது, அஹ், அமெரிக்காவில் பின்பற்றப்பட்டது. ஜெர்மன்ல பின்பற்றவே இல்லை. ஜெர்மன்ல அவர் ஜெர்மன்ல இல்லை, போயிட்டாரு, அமெரிக்கா போயிட்டார். யாரும் ஏத்துக்கல, யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நாம் இவ்வளவு தூரம் தெளிவா பேசுறங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இப்ப தமிழ்நாட்டுக்காரங்க எத்தனையோ வந்துட்டு வந்துட்டு போறாங்களே, வாங்கி படிக்கிறாங்க இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
படிச்சுட்டு தைரியமா செய்யறாங்க, அரைங்குறமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தப்பிச்சு போனவங்களா இருக்காங்க, இன்னைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. வெளியே சொல்லாம கம்முன்னு இருக்காங்க. வெளியே சொன்னாங்க அது அப்ப நான் என்னோட வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வெளியே சொல்லாம பேசாம அமைதியா இருக்கிறது. ம் அந்த சுயநலம்.
முழுமையா விட்டாதான் வெளிய சொல்ல முடியுங்கய்யா. அப்பப்ப சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா வெளிய சொல்ல முடியாதுல்லங்க. நம்மளே அத தவறு செஞ்சுட்டுங்க. முழுமையா விட்டு அது விலகி வந்துட்டா சொல்லலாம் தைரியமா.
ம்
அப்பப்ப சாப்பிடும்போது சொல்லக்கூடாதுல்லங்க. அதனால வாய மூடிட்டு கம்முன்னு இருக்கிறதாங்க.
இ- ஆமா, ஏதாவது தொண்ணூத்தொன்பது பேர் நூறு பேருமே அஹ், அப்படித்தான். சரி, இருக்கட்டும். ஆனால் அது நடக்கு அது அந்த என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கிறத கூட பகிர்ந்து கொள்றது இல்லை. என்ன பண்ண சரி என்னை விட்டாச்சுங்க, நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன்னு அதை கூட யாரும் பகிர்வதில்லை. அந்த அளவுக்கு அவங்க அந்த அந்த அளவுக்கு அவ்வளவுதான், அவங்க வேற ஒண்ணும் எதிர்பார்க்க முடியாது. இப்படி ஒண்ணு நடந்துட்டு இருக்குது, இப்படி ஒரு பயிற்சி இருக்குது, ஒரு தகவல் கு- யாரோ ஒருத்தர் ஒருத்தர் தகவல் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேங்கன்னு. எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு. யாருன்னே தெரியாது, யாரோ ஒருத்தர். அதெல்லாம் என்ன அறியாமையா, அதை சுயநலமா, அதை எதுக்கு அந்த மாதிரி பண்றாங்கன்னு ஒண்ணும் நமக்கு புரியல. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறையா, நான் நல்லா சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன், நானும் என் எதிர்காலத்துல வரப்போறேன், அந்த மாதிரி ஒரு தகவல் கூட அவங்க அவங்க போடுவதில்லை. அல்லது இந்த புத்தகத்தை பத்திய ஒரு செய்தி கூட பேசுறது இல்லை. இந்த புத்தகத்தை இந்த இந்த புத்தகத்தை காட்டி பேசணும். அந்த தைரியம் எப்போ வரும்னு நமக்கு தெரியல. இப்போ அர்னால்டு கிரேட் கூட போட்டிருக்க மாட்டாங்க. அர்னால்டு கிரேட்டை பத்தி பேசுறாங்க எல்லாருமே.
அஹ் நான் என்ன சொல்றேன், கடைசியில் என்னதமா முடிக்கிறாங்க, நாங்கள் இந்த புத்தகத்தில் இருக்கிற கருத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொ- நாங்க எடுத்து சொல்றோமே தவிர இதுல நல்லதா கெட்டதை நீங்க ஆராய்ச்சி பண்ணிக்கங்க. இதை அவங்க ஏற்கனவே எழுதியிருக்காங்க, எழுதுறாங்க. அது ஏதோ ஒரு விளம்பரம் பண்றாங்க, ஆனா ஒரு நல்ல செய்தியா அது பேசுறாங்க. இந்த மாதிரி இப்படி இருக்கு, அது சில முக்கியமான இடத்துல பேசுறாங்க. அந்த உணவு எல்லாம் சளி குறைந்த உணவு என்பது உடம்பை தூய்மை செய்யறதான். யாரோ தகவல் அனுப்புறாங்க, யாருன்னு தெரியல. ஆ, சரி. ஆஹ் சளி குறைந்த உணவை பற்றி அவங்க எழுதுறாங்க. இந்த மாதிரி ஆஹ் சைவ உணவுக்கும் அசைவ உணவுக்கும் உள்ள வேறுபாடு, முட்டை எல்லாமே எழுதுறாங்க அவங்க. நான் படிச்சு பார்த்தேன், நல்லா தான் இருக்கு. அப்படி சுருக்கமா பே- அந்த புத்தகத்தினுடைய சுருக்கத்தை அப்படியே பேசுறாங்க. அந்த மாதிரியும் நாம வந்து சுருக்கமா பேசணும். ஆனால் இந்த புத்தகம் வந்து பல நூற்றுக்கணக்கான புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ணி ஒழுங்கு பண்ணது.
ஆமாங்க.
தன் உடலை கடுமையா ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். தன் கூட ஆராய்ச்சி பண்ணி மருத்துவர்கிட்ட நிரூபிச்சிருக்கார். ஒரு விஞ்ஞானிங்கிற முறையில என் உடம்பு இப்படித்தான் இருக்குன்னு டைரக்டா பேசுறது. அதாவது என் உடம்பு இப்படித்தான் இருக்கு, நான் இப்படித்தான் ஆராய்ச்சி பண்றேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் கொடுக்கறது. அப்போ வந்து அந்த வாத்தியார்களும் அப்போ வந்து ஆராய்ச்சியாளர்கள் வாய் மட்டும் கம்முன்னு தான் இருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், இப்படி இருக்கு, ஆஹ் வி- ஆஹ் வி- கொடுப்பாங்க. புத்தகத்தை கொடுத்து நான் இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னா நம்ம படிச்சு பார்த்துட்டு அப்புறம் அப்படிதான் இங்க இந்த புத்தகத்தை கொடுத்து ஒரு ஆவணத்தை கொடுத்து படிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் நான் இப்படி இருக்குன்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான்? ஒன்றும் பேச மாட்டான். சரி, இங்க ரிப்போர்ட் பாருங்க, இங்க அப்படியா மருத்துவராக இருந்தா சரி, எங்க மீறி மருத்துவர் என்ன பண்ணுவான்னா குறைஞ்ச பட்சம் ரத்தத்தை சிறுநீர் ஆராய்ச்சி பண்ணுவான், அவ்வளவுதான். மற்றபடி கேரக்டர்ல ஆராய்ச்சி பண்ற தகுதி அவனுக்குலாம் கிடையாது. ஏன்னா நீ எழுதி கொடுக்குற கையில ரிசர்ச் பண்ணி பேப்பராவே கொடுக்குற, நீ படிச்சு பார்த்துட்டு ரிசல்ட் தான் சொல்லணும் தவிர நீ பண்றது தப்புன்னு எவனும் சொல்ல முடியாது. என்னது
சொல்ல முடியாதுங்க.
சொன்னா மாட்டிக்குவானுங்க. இன்னும் எப்படி ஆரோக்கியத்துக்கு கொடுறான்னு கேட்பான். ஆனா இவ்வளவு தூரம் இருந்தேனே, இவ்வளவு நோய் இருந்தது, எனக்கு இதுல தான் நல்லாச்சுன்னு சொன்னா என்ன பண்ண போறீங்க நீங்க? தீர்க்க முடியாத நோயை இப்ப உங்களுக்கே எவ்வளவு பிரச்சனை இருக்குது, நாளைக்கு ஏதோ ஒரு வ- இயற்கை மருத்துவ போனீங்கன்னா ஐயோ ஏன் கதை விட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அடிப்பீங்களா இல்லையா? ம்.
ஆமாங்க, ஆமாங்க. நீ எங்க எதுக்குங்க அங்க எதுக்குங்க போகுதுங்க? எங்கேயும் போக போறதில்லைங்க.
எங்கேயாவது ஒரு பக்கம் வாய்ப்பு கிடைச்சுன்னு யாரோ ஒருத்தர் வர்றாங்க, இயற்கை சம்பந்தப்பட்டு வராங்கன்னு வச்சுக்க, அப்ப இந்த புத்தகத்தை காட்டி ஓங்கி அடிப்பீங்களா இல்லையா? போயா ஐயோ பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கி வச்சுட்டு விவரம் தெரியாம உட்கார்ந்துருக்கேன், இல்லாட்டி பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து நான் இதை கடைப்பிடிச்சு பயன்படுத்தாம போயிட்டேன் நானு அப்படின்னு, அவ்வளவுதான்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க. ஆமா. இத பயன்படுத்தாம விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிருவாங்க. ஆமாங்க.
அதான உண்மை. வேணா நீ வாங்கி படிச்சு போ- இப்ப வேணா போய் சேரியா, முடிஞ்சே நீ போய் சேரு. இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது போச்சு. வெள்ளைக்காரன், நானும் வெள்ளைக்காரன் பாடத்தை படி எல்லாருமே மதிப்பெண் படிச்சு எல்லாரும் இப்போ டென்த்து நைன்த்து எயித்து ஃபிஃப்த்து படிச்சவங்க தானே எல்லாருமே. தமிழ்நாட்டில் அது எல்லாரும் படிச்சவங்க தானே இப்பெல்லாம். அந்த காலத்துல தான் அம்மா, அந்த காலத்துல உண்மையான படிப்பு என்பது வேறுங்க. இந்த இருநூறு முந்நூறு நானூறு வருஷமாம தமிழர்கள் வெள்ளைக்காரன் படிப்பு தான் படிக்கலையே தவிர இயற்கை படிப்பு படித்தவர்கள். என்னது?
இயற்கைய படிச்சிருந்தாங்க அன்னைக்கெல்லாங்க. இன்னைக்கு
ஆஹ் இது வெள்ளைக்காரனுடைய இவன் என்ன நினைக்கிறானா, பெரியாரு இவங்கெல்லாம் பேசுறாங்க, இவங்க பேசுறது அடிப்படை பெரியாரோ அல்லது மற்ற எந்த கட்சிக்காரங்க இவங்க பேசுறதெல்லாம் அறிவே இல்லாத கல்வி. மதிப்பெண் கல்வி பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. அது அடிப்படை தப்பு. செய்முறை கல்வி தான் இங்க.
அதான்.
ஜிடி நாயுடு மட்டும் தான் செய்முறை கல்வி செய்முறை கல்வின்னு சொன்னார். செய்முறை கல்வி அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் அவர்தான் இந்தியாவிலே முத இந்தியாவிலேயே தென் மாநிலத்திலேயே முதல் முதல் பொறியியல் கல்லூரி தொடங்கியவரே ஜிடி நாயுடு. அதை தொடங்கி வச்சவன் வெள்ளைக்காரன். தொடங்கி வச்சவன் வெள்ளைக்காரன் வச்சு தொடங்கி வச்சான். ஆனா இவ்வளவு பெரிய அறிவாளி அப்ப அவனுங்க, இவ்வளவு பெரிய அறிவாளி. ஆனா அந்த அவ- அந்த அறிவாளியை இங்க யாரும் புரிஞ்சிக்கல, மற்ற வடநாட்டுக்காரன் புரிஞ்சிக்கல. வடநாட்டுக்காரன் என்னைக்குமே அந்த அறிவே ரொம்ப குறைந்தவர்கள் அவங்க. அவங்களுக்கு அந்த அறிவே கிடையாது. இங்கிருந்து நீத்து போனவங்க தான். ஏன்னா அவ்வளோ ஒரு கொடூரமா அவங்க இருக்காங்க. அந்த மொழி, அவங்க சிந்தனையெல்லாம் ரொம்ப அந்த முற்போக்கு சிந்தனை இல்லாத நாடு தான் வடநாடுகள்ல. முற்போக்கு சிந்தனை கிடையாது. முற்போக்கு சிந்தனையே
இல்லைங்க.
சுத்தமா இல்லை. இங்கதான் முற்போக்கு சிந்தனைக்கு வெங்கடேசனுக்கு ஆதரவு கொடுத்தது கோயம்புத்தூர் தான். வெங்கடேசனுக்கு ஆதரவு கொடுத்தது கோயம்புத்தூர் தான். சரி, முடிச்சுக்கலாம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உலகத்தின் முதல் உணவன் முதல் உணவு மண்புழு. அஹ், மண்புழு அதுவே மண்ணை உழுது பின் அதையே உண்டு வாழ்ந்து வருகிறது. அதை கொல்லக்கூடிய செயற்கை உரங்களோ, காலையில என்ன பண்ணேன்னா, இன்னைக்கு கொஞ்சம் உருளைக்கிழங்கு ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்து, சின்னதா உருளைக்கிழங்கு வாங்கிட்டு நாலஞ்சு உருளைக்கிழங்குனா அப்படியே ஆவியில வேக வச்சு ரெண்டு வெங்காயத்தை போட்டு சாப்பிட்டேன். அவ்வளவுதான். அதுவே மப்படிக்குது எனக்கு.
ம். சரி.
சும்மா வாங்கிட்டு வந்தேன். ஒரு அது அரை கிலோன்னு வாங்கிட்டு வந்து பதினஞ்சு சின்ன சின்ன உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். அந்த அப்படியே கிடக்கு. ஒரு நாலு மட்டும் உருளைக்கிழங்கு எடுத்து அப்படியே ஆவியில வேக வச்சு, இந்த ஆவியில வேக வைக்கிறப்பவே அஹ், ரெண்டு வெங்காயத்தை உள்ள போட்டேன். அவ்வளோதான். லேசாக ரெண்டு த- ரெண்டு தூள் போட்டு சாப்பிட்டுட்டு மிச்சின்னு பாதி அப்படியே தான் இருக்குது. சும்மா ஒரு இவ்வளோதான் சாப்பிட்டேன். அதுவே மப்படிக்குது. ஒரு மத மதப்பு அடிக்குது.
சரிங்க.
மத மதப்பு அடிக்குது.
அடிக்குதுங்க.
ஆமா.
சரி. ம்.
இதுதான் இதுதான் அந்த உடம்பு வந்து என்ன சொல்லுதுன்னா, போதும் வேண்டான்னு சொல்லுது. அப்புறம் நேந்திர பழத்தை ரெண்டு ஊற வச்சிருக்கேன். தண்ணியில போட்டு ஊற வச்சுட்டேன். நேந்திர பழத்தை அறுத்து வட்ட வட்டமா அறுத்து தண்ணியில போட்டு ஊற வச்சுட்டேன்.
சரிங்க.
ஆஹ் ஒரு கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு ஊற வச்சுட்டு நீ நாளைக்கு அதை குடிச்சு பார்க்கணும். நல்லா இருக்கு. ஆனா ஆனா அருமையா இருக்கும்.
சரி.
நேந்திர பழத்தை நீங்க தண்ணியில ஊற வச்சுட்டீங்கன்னா, ரெண்டு பழத்தை ஊற வச்சுட்டு
ஒரு நைட் முழுக்கங்களா? ஒரு டம்ளர் தண்ணியில வெட்டி போட்டு ஒரு நைட் முழுக்கங்க.
ஆஹ் ஒரு நைட்டு பூரா வச்சுட்டீங்கன்னா லேசா கொஞ்சம் நாட்டு சக்கரை அப்படியே சும்மா தேன் மாதிரி அருமையா இருக்கும்.
ஸ்பூன் சர்க்கரை உள்ள போட்டுறலாங்களா? ஒரு ஸ்பூன் சர்க்கரை உள்ள போட்டு.
அருமையான பானம். அவ்வளவுதான். நல்லா இருக்கு. குடிக்க ஜில்லுன்னு இருக்கு. நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
அதான் அவ்வளவுதான்.
புளிச்சிருங்க.
ஆமா, அந்த ஆமா, அந்த என்ன உள்ள இருக்கிற சத்து ஊட பூரா உறிஞ்சி தண்ணியில தள்ளிடும்.
புளிச்சிருங்க.
அது இரவுல என்ன பண்ணும்னா அந்த பாக்டீரியா, நல்ல பாக்டீரியா வந்து பாக்டீரியா பூரா உற்பத்தி பண்ணும். சளியை பூரா கொண்டு போடு, சளி இருக்கிற கிருமிகளை கொண்டு போடு. அந்த மந்த வாயில வெளியேற்றிடும். நேரடியாக பழம் சாப்பிட்றதை விட வேவிச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
சரி.
அல்லது இந்த மாதிரி ஊற வச்சு அடிச்சோம்னா உள்ள இருக்கிற அந்த மந்த வாயுவில வெளியே போகும். அதனால தான் உய- ஊற வச்ச சோறு அப்படிங்கிறது இதுதான் காரணமே.
சரி.
ஊற வச்சுட்டாவே அது நொதித்தல் ஏற்படுது இல்லையா? நொதித்தல் ஏற்படுறப்போ இந்த மீத்தேன் மந்த வாயு பூரா உள்ள இருக்காது.
சரி.
இந்த தண்ணி அழுக வச்சிடும். அந்த அழுக வச்சு ஆக்சிஜன் இருக்கிறது மட்டும்தான் உள்ள இருக்கும். இந்த கார்பன் இருக்கிறது மந்த வாயில பெரும்பாலும் ஓடி ஓடிடும்.
சரி.
அதுல வெங்காயம் போட்டு சாப்பிடுவாங்க. அஹ் வெங்காயம் போட்டு சாப்பிட்டாங்கன்னா அது கரெக்ட் பண்ணும். அதையே இதெல்லாம் வந்து அந்த மந்தத்தை ஒழிக்கிறதுக்கு தான் அந்த ஊ- தண்ணியில ஊற வைக்கிறது, இந்த நொதித்தல் பண்றது. இந்த அனுபவத்துல நான் பார்த்துருக்கிறேன். அப்படி சாப்பிட்டா நல்லா தான் இருக்குது. ஆனா நல்லா இருக்கு உடம்பு, சும்மா நிறம் நல்லா மா- மாறும். அது பீர் மாதிரி தான் அது நல்லா இருக்கும். ம். நான் முந்தைய லிட்டர் கணக்கில் சாப்பிடுவேன் முந்தையெல்லாம். அது அப்படியே செய்ய வரும். நான் அதெல்லாம் சும்மா வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்வீப் மூணு ஸ்வீப் வாங்கி வச்சு அப்படியே ஒரு பெரிய போசியில் மூணு லிட்டர் நாலு லிட்டர் போ பாத்திரம் சில்வர் பாத்திரத்தில் போட்டு வச்சிருவேன். இந்த மூணு மணி ம கம கமகம்னு மணக்கும். நாலு நாள் அஞ்சு நாளுக்கு மேலே தாங்காது. அப்புறம் அதுக்கு அப்புறம் நிறம் மாறிடும், அப்புறம் சுவை மாறிடும். அப்புறம் எடுத்து கீழே ஊற்றிட வேண்டியது, அது வேற கேட்காது.
நேந்திரம் பழம் நேந்திரம் பழம் மட்டும் தானுங்களா? வேற பழம் போடலாங்களா?
இல்லை, எந்த பழமும் இல்லை, நேந்திர பழம் நல்லா சுவையா இருக்கும். நேந்திர பழத்தை சுவை ரொம்ப அருமையா இருக்கும். எந்த பழம் வேணாலும் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். அது மீறி பண்ணா மூணு நாள் நாலு நாள் பயன்படுத்தலாம், அதுக்கு மேல பயன்படுத்த முடியாது. அது அப்படியே அஹ், அந்த பழமே இத்து போய் லொள ஆயிரும். அந்த பழத்தை வாயில விட்டு எந்த சுவையுமே இருக்காது. வாயில வச்சு பார்த்து எந்த சுவையும் இருக்காது, பூரா தண்ணியில போயிடும். அப்புறம் அது செடிக்கு போட்டுடலாம். நல்ல மணமா இருக்கு. ஆனா உடம்பே மணமா இருக்கும். சிறுநீரகம் நல்லா பிரியும். ம். சரி, முடிச்சுக்கலாம். ஆஹ் தொழிலதிபர் எங்- அஹ் அதை கொல்லக்கூடிய செயற்கை, அதாவது அஹ், உலகத்தின் முதல் உழவன் மண்புழு. அதுவே மண்ணை உழுது பின் அதையே உண்டு வாழ்வு வாழ்கிறது. அதை கொல்லக்கூடிய செயற்கை உரங்களோ பூச்சிக்கொல்லி மருந்துகளோ விலக்கி வைக்கப்பட வேண்டும். இதெல்லாம் இன்னைக்கெல்லாம் சாத்தியமே இல்லை இதெல்லாம். அப்ப தப்பிச்சே ஆகணும். இதெல்லாம் போட இன்னைக்கு உரம் போடாம வயல் கோபி சுட்டி படத்துல போற வயல் தான் லட்சக்கணக்கான ஏக்கரா இருக்குது. எல்லாம் உரத்தை போட்டு தான் அங்க ஒரு பூரா நாத்தம் அடிக்குமே தவிர அங்க ஒரு மண்புழு கூட இருக்காது. வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே
இல்லைங்க.
ம்ஹும். அவ்வளவுதான். உரங்கிற பேச்சுக்கே மண்புழுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. போட்டாச்சு, போட்டு அடிச்சாச்சு, அவ்வளவு. அது வயலெல்லாம் சுத்தமா போச்சு. கோபிச்செட்டிப்பாளையம் பார்த்துருக்கீங்களா? எப்ப பார்த்தாலும் இப்ப இப்ப எப்பவுமே பச்சையா இருக்கு. ஆத்துல தண்ணி போயிட்டே தான் இருக்கும். ஒரு நாள் கூட வத்தாது. என்னைக்கோ ஒரு நாளைக்கு வத்தி இருக்கு. பவானி ஆறு வந்து வத்துறதே கிடையாது. எப்ப குறுகுறுன்னு போயிட்டே இருக்கும். ஆச்சரியமா இருக்காது. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு தடவை ரெண்டு தடவை தான் வத்தி இருக்கு. அப்புறம் அப்புறம் அவ்வளவுதான். காவிரி கூட தண்ணி இல்லாம போகும். பவானி ஆறு ஒரு குருட்டடியா அது நமக்கு ஒரு வாய்ப்பு பாருங்க. நம்ம நாட்டிலேயே தோண்டி நம்ம நாட்டிலேயே கலக்குது. எங்க எவ நாட்டையும் பிச்சை எடுக்க தேவையில்லை.
ஆ, சரி. என்று அதாவது சாதாரண முயல்களுக்கு சாதாரண முயலுக்கு இந்த மருந்தடிச்ச வீணான காய்கறிகள் தலைகள் இந்த தலைச்சத்து கொடுக்குறப்போ அதில் இருக்கிற பூச்சிக்கொல்லி மருந்து வந்து அந்த முயல்னால ஜீ பார்க்கறது முயலை தவிர கடுமையான ஜீரண சக்தி உடையது. அது எப்பவுமே விலங்குனாவே கடுமையான ஜீரண சக்தி உடையது. எந்த விஷத்தையும் முறியடிக்கும். அதுக்கு அவ்வளோ கொடூர விஷத்தை இயற்கை வச்சு நம்மளால அப்படி முடியாது. நம்ம வந்து உணவு பழக்கத்தை விட்டுட்டு வெளியே போறதுக்கு நமக்கு நமக்கு வந்து வேணும்னு நமக்கு என்ன பண்ணிருக்குன்னா, இவன் மேலே போறதுக்காக நமக்கு பூரா மென்மையான அமைப்பா கொடுத்துருக்குது. இவன் மென்மையானவன் அப்படிங்கறதுக்காகவே இயற்கை நம்மளை அப்படி படைச்சிருக்கு. அதை புரியாம அஹ் நம்ம போட்டு கடுமையான உணவு பொருள் முட்டையை போடுறது, அது வறுக்க வேண்டியது. அடடாடாடா. நான் இதெல்லாம் சாப்பிட்டிருக்கேன். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் சாப்பிட்டிருக்கேன். நான் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. நான் பேக்கரி வச்சிருந்த பொழுது முட்டையெல்லாம் என்ன வ- முட்டையை வந்து பேக்கரி தட்டிலேயே ம் முட்டையை போட்டு வெங்காயத்தை போட்டு பே- தட்டிலே போட்டு கலக்கி விட்டோம்னா ஒரு வினாடி இப்படின்னு வெந்து போகுது. அப்படியே ரொட்டி போட்டு திங்கிற பிரெட்டு பிரெட்டு பிரெட்டுமே முட்டை முட்டையும் திங்கிறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா வெடிக்கே போகாது. இப்பதான் புரியுது நம்மள எவ்வளவு முட்டாள்தனம் பண்ணியிருக்கிறோன்னு. பேக்கரிக்கு இருப்பு எல்லா ரகலையும் பண்ணுவேன். ஆனா நமக்கு தெரியாது எதுவுமே. அவ்வளவு நல்ல வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் தான் புரிஞ்சு இப்ப படிக்கிறது தான் தெரியுது, பேக்கரி இப்படிலாம் பண்ணியிருக்கிறோம் இல்லையா? ஆமா, எல்லாமே முட்டாள்தனம் வந்து அப்ப அப்ப சமையலே இப்ப சமையலே முட்டாள்தனங்கிறப்ப நம்ம தொழில் எவ்வளவு முட்டாள்தனம். அப்ப இதைத்தான் உலகமே இன்னைக்கு பேக்கரி ஐட்டத்தை விரும்பாத எவன் இருக்கிறானுங்க?
ஒருத்தரும் இல்லைங்க.
அப்பா, காலையில விடியல் காலையில கடை திறக்க கடை விடியலே பேக்கரியில தான் தொடங்குது. விடியலே பேக்கரி.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
ரொம்ப கொடுமை அதெல்லாம். அந்த தயாரிப்பெல்லாம் பார்த்தா பயமா இருக்குங்க. நானெல்லாம் என்னென்ன ரகலை பண்ணியிருக்கேன் அதுக்குள்ள. அப்பா. ஆனா இந்த உணவு தொழில்ல உணவு தொழில அடிமையாகிறது, அதாவது எத்தனையோ வகை உணவு தொழில் இருக்கு இல்ல, எத்தனையோ வகையில் உலகத்துல தொழில் இருக்கு. இதுலயே கொள்ளையடிக்கிற தொழில் வந்து உணவு தொழில் தாங்க. கொள்ளையடிக்கிற தொழில்.
உணவுங்க. ஏன்னா சாப்பிட்டே ஆகணுங்க.
மற்றது ஆ
மத்ததெல்லாம் வேணும்னா எடுக்கலாம். துணிமணினா வேணும்னா எடுக்கலாம், வேண்டாட்டி வந்துரலாங்க. ஆனா உணவு சாப்பிட்டே ஆகணுங்கிற மாதிரி ஆயிப்போச்சுங்க.
ஆமா, கொள்ளை அடிக்கிற ப- செரிக்கறி மூணு பங்கு லாபம் அடிக்கிறது. ம் தண்ணி ஊத்தி அடிக்க வேண்டியதுதான். சரி. இளம் முயல்களுக்கு அஹ், அஹ், இளம் முயல்களுக்கு இளம் முயல்களுக்கு அஹ், அந்த கழிவுகளை காய்கறி கொடுத்து அஹ், காய்கறி கழிவு கொடுத்து வளர்த்தால் அவை இறந்து விடுகின்றன என்று முயல் பண்ணை உரிமையாளர்கள் ஆஹ், பேசியதை நான் கேட்டிருக்கிறேன். அதாவது இதெல்லாம் வந்து அந்த பண்ணை முயல், அதாவது அப்ப உண்மையான கீரை வளர்த்து கொடுக்கணுங்கிறாங்க. உண்மையான கீரை வளர்த்து பண்ணை முயலுக்கு கொடுக்கணுங்கிறாங்க. பூச்சி மருந்து அடிக்கப்படாத கீரைகள் நிறைய ப- அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நான் எனக்குலாம் தெரியும், பூச்சி மருந்து அடிச்ச மாடு அஹ், வயிறு எருவி செத்து போச்சுன்னு சொல்லுவாங்க. பூச்சி மருந்து அடிச்ச மா பு- புள்ள தின்னு. இப்ப அதெல்லாம் இந்த வீ- அந்த வீரியத்துல குறைச்சிட்டானுங்க இப்பெல்லாம். இப்ப அந்த வீரிய கொடூரமா கொடூரமான இருக்கிற நச்சுக்கொல்லிலாம் தடை செஞ்சிருக்காங்க.
இப்ப அப்ப மாடே கிடையாது. இப்ப என்ன, அப்ப எங்க மாடு இருக்குது? இல்ல, மாடும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஆ, மாடு கட்டி வ- இப்ப ஓர் ஓட்டுறதெல்லாம் இப்ப கிடையாது. மாடுங்கிறது பேச்சுக்கள் இல்ல. அந்த கறவை மாட்டை தவிர வேற யாரு எங்க வச்சிருக்கிறாங்க எல்லாருமே? எல்லாம் முடிச்சாச்சு. சரி, இயற்கை வைத்தியத்தின் அடிப்படை கொள்கைப்படி நேச்சர் நேச்சுரோபதி பேசிக் பிரின்சிபல், கோடிக்கணக்கான வருடங்களாக பாக்டீரியாக்களும் வைர வைரசுகளும் இந்த உலகில் வாழ்ந்து வருகின்றன. இந்த நேச்சுரோபதி சயின்ஸின் படி பாக்டீரியாக்களும் அஹ், உயிரினங்களும் கோடிக்கணக்கான வருடங்களுக்கு வாழ- வாழ்ந்து வருகின்றன. அது மனிதகுலம் தோன்றுவதற்கு முன்பு தோன்றியதாக அடிப்படை. அதே பூந்து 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 வந்துகிட்டே இருக்கு. இது இந்த இந்த இயற்கை வைத்தியத்தின்படி அடிப்படை கொள்கைப்படி கோடிக்கணக்கான வருடங்களாக பாக்டீரியாக்களும் வைரசுகளும் உலகில் இருந்து வருகின்றன. அதாவது அவை மனித குலம் உலகில் உதயமாவதற்கு முன்பாகவே தோன்றியது. அதுதான் முதல் உயிரினம், புரோட்டோடைப்பு, முதல் மாதிரி உயிரினம். அது அந்த உயிரினம் தான் படிப்படியா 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 மாறி வந்திருக்குது. மாறி பட்டாம்பூச்சி மாறுற மாதிரி நம்ம மாறி இருக்கோம். இந்த பட்டாம்பூச்சி நல்ல உதாரணம். ம். அது மேன்மை நிலைக்கு போற மாதிரி நமக்கு மேன்மலைக்கு போகுது. அது ஒரு நாளும் அது வ- வ- கீழே இருக்கிற க- தலை திங்க போறதில்லை. அது தேன் குடிச்சு பழகியாச்சு. அது வேறு உரு உருவத்தை மாத்தியாச்சு. அது மேல்நிலை, அவ்வளவுதான். அதே மாதிரி நாமளும் மேல்நிலைக்கு வரிசைக்கிற அந்த வரிசையாக படிப்படியா படிப்படியா மேலே போகணும். வரும் வரும், கொஞ்ச நாள் ஆகும். ம். பரிணாம சித்தாந்தத்தின்படி ஒரு ஜீவராசி தன் எதிர்ப்பு சக்தியை இழக்கும் பொழுது, ஏதாவது ஒரு காரணத்தினால் இழக்கும் பொழுது, அந்த ஜீவராசியின் உடலின் பெருகி, அப்ப எதிர்ப்பு சக்தி போயிடுச்சுனாவே அது கிருமிகள் பெருக ஆரம்பிச்சிடும்.
சரிங்க.
அப்ப அப்ப அடப்பு நீக்கப்பட்டால், அடப்பு நீக்கப்பட்டால், அடப்பு, அந்த உணவு பாதை அடப்பு, இரத்த பாதை அடப்பு, மூக்கு பாதை அடப்பு, இந்த அடப்பு நீக்கப்பட்டால் அந்த நீங்கிட்ட அந்த கிருமிகள் அங்க வாழ முடியாது.
சரிங்க.
அப்ப சளிதாங்க அடிப்படை பிரச்சனையே.
சரிங்க.
நம்ம சித்த மருத்துவம் அடிப்படையே வாதம் பித்தம் கபம் தான். வாத பித்தம் கபம் தான்.
கபங்கிறாங்க.
ஆனா இதெல்லாம் அவன்கிட்ட வெள்ளைக்காரன்ட்ட கிடையாது.
ம்ஹ்ம். சரிங்க.
சளியை பத்தி அவன் பேசுறதே இல்லை. சளியை பத்தி
பேசுறதே இல்லைங்க.
அப்புறம் என்ன, சளியை பத்தி பேசுறதாலதான் இறைச்சி தின்னு முட்டை தின்னுங்கிற எல்லாமே சளி உற்பத்தி பண்ணக்கூடியதுதான். அப்புறம் இவங்கிட்ட எப்படி வைத்தியம், இவனை நம்பித்தானே வைத்தியமே நடக்குது. சக்கரை நோயாளி திங்கிறோம், சக்கரை நோயாளி பூரா திங்கிறது பூரா சளி தான் திங்கிறாங்க. என்ன பண்றது? பாலை குடிச்சு பாருங்க, அப்பவே கப்பம் கட்டு. நீங்க நானும் பல முறை சாப்பிட்டு பார்த்துருக்கேன். பாலை குடிச்சு இப்படின்னு வச்சீங்கன்னா அப்பவே தொண்டையில கப்பம் கட்டு. அவ்வளோ கபம் ஏறும். அப்புறம் அந்த கபம் என்ன ஆகும், உள்ள உற்பத்தியே கீழே நின்றுட்டு இருக்கும். கீழே போய் அப்படியே குடல் பூரா கபமா படிஞ்சிடும். முப்பது அடி நீளத்துக்கு அப்படியே பாம்பு குடல் மாதிரி அப்படியே கிடக்கும். அவ்வளோ கொடூர விஷம். பூரா சளி அந்த ஆஹ், குடல்ல பூரா ஒட்டிக்கும், வெளியும் போகாது, கெட்டியா பிடிச்சிக்கும், வெளியும் போகாது. ஆசிட் வேற உற்பத்தி ஆகும். அது வேற எல்லா வேலையும் பண்ணும். சளி பிடிச்சிக்கும், ஆசிட் உற்பத்தி ஆகும், கிருமிகளும் வளர்ந்துக்கும், வெளியும் போகாது.
இதுதான் வெள்ளைக்காரன் இது இதுதான் வெள்ளைக்காரன் சொல்லக்கூடிய உணவு. இதை தான் நாம் சாப்பிட்ற டிஃபனுங்கிற பேர்ல தோசை, இட்லி, பால் போட்டு சாப்பிட்ற இட்லியில பாலை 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 இட்லியும் தொட்டு சாப்பிட்றது. எல்லாம் நாம சாப்பிட்டதுதான். என்ன இது என்னென்ன, அதாவது நம்ம சிறு வயதிலே இருந்தே பல்வேறு வகையான உணவு பழக்கத்தினால் இந்த உடம்பை கெடுத்து கொண்டவர்கள். இந்த மனம் போனபடி சாப்பிட்றதானே, யாராவது கேட்கறாங்களா? வாயில என்ன வேணாலும் போட்டுக்கலாம். வாயில
வாய் இருக்கிறதே அதுக்கு தானுங்க.
ஆமா, என்ன வேணாலும் போட்டுக்கலாம், யாரும் தடையே கிடையாது. என்ன வேணாலும் போட்டு அடி. சரி. ஆனால் அது கடைசியில நம்ம அந்த பண்ணக்கூடிய தவறுகள்லாம் நாம் ஒரு நாள் நினைச்சு பார்க்கணும். எந்த அளவுக்கு உடம்பு இப்படி கெடுத்திருக்கமே அப்படின்னு நினைச்சு பார்க்கறோமே. அப்ப தெய்வம்ங்கிறது என்ன சாதாரண விஷயமா? ஆ? தெய்வம் வந்து தங்குது அப்படிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை. இந்த உயிர் வந்து தங்குது, உயிர் வெளியே போறதில்ல. உயிர் வெளியே போகாம பாத்துக்கிறது தான் உண்மையான கல்வி. சரிங்களா? மீண்டும் பேசுவோம். நன்றி.